Hi friends, welcome to our channel. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு என்னெல்லாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நான் வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு கொஞ்சம் காய்கறி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கரில் வந்து பருப்பையும் கழுவி அந்த காய்கறியெல்லாம் வந்து வெட்டி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் குட்டி பேபிஸ்க்காக வந்து காய்கறியெல்லாம் வெட்டி அப்படி தான் போட்டு பருப்பு கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் வேக வைப்பேன். அப்புறம் வந்து இப்போ வந்து பருப்பு, இந்த காய்கறியும் பருப்பு குக்கரில் வெந்துட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வறுவல் வந்து பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து குடை மிளகாய் தான் வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வெங்காயம் வதங்கி அந்த குடை மிளகாயை வந்து வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். குடை மிளகாய் வந்து நல்லா வதங்கினதும் அதுக்கு நான் வந்து இன்னும் வந்து எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் வந்து சிக்கன் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி, அந்த சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போனதை வந்து நான் வந்து ஒரு முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றி முட்டை வந்து கொஞ்சம் அந்த குடை மிளகாயில் வறுவல் வறுத்து வர்றது வரை கிண்டி நம்ம எடுத்தால் வந்து சூப்பரான வந்து குடை மிளகாய் வறுவலும் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் குடை மிளகாய் வறுவல் ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து கேரட் வந்து திருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேரட்டை திருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கடுகு தாளித்து அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு வதக்கி நம்ம வந்து துருவி வச்சு கேரட்டை தேவையான உப்பு போட்டு வதக்கி அப்புறம் வந்து அந்த கேரட்டை வந்து நல்லா வதங்கினது வந்து நான் வந்து கொஞ்சம் மசாலா வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான மசாலா, அந்த மசாலாவை வந்து போட்டு ஒரு 10 நிமிஷமாக 5 நிமிஷமாக கிண்டுனா சூப்பரான வந்து கேரட் வறுவலும் வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் தொடர்கதைகள் வருது. நீங்கள் அதெல்லாம் படித்து வந்து என்னுடைய சிறுகதைக்கும் தொடர்கதைக்கும் வந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்போர்ட் தந்துட்டே தான் இருக்குதீங்க. இன்னும் எனக்கு வந்து என்னுடைய சிறுகதைக்கு தொடர்கதைக்கு சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயம் எல்லாம் வருது. எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் தந்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து என்ன வந்து பண்ணியன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காய்கறி வந்து வெந்தாச்சு. வெந்து குக்கரில் 10 விசில் நான் வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடுகு தாளித்து அந்த வெந்த காய்கறி பருப்பெல்லாம் வந்து கலக்கி இந்த கலக்கிட்டு அப்போ வந்து இப்போ வந்து நம்ம வீத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான மிளகாய் தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், இந்த நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் சாம்பார் மசாலா ஆட் பண்ணி புளி ஆட் பண்ணி சூப்பராக சாம்பாரை வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடி பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ வந்து சிக்கன் வந்து நீட் இல்லாமல் இருக்குது, ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்கிறதுனால இனி வந்து இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இந்த க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து வீடெல்லாம் நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, சூப்பராக வந்து கேரட் வறுவல், அப்புறம் வந்து குடை மிளகாய் வந்து வறுவல், நெக்ஸ்ட் வந்து சாம்பார், அப்புறம் வந்து சாதம், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எல்லாம் முடிச்சு, கிச்சனு வீடெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.